பெற்றோர் மற்றும் உறவினர்களின் மூட நம்பிக்கையான சடங்குகளால் பட்டுக்கோட்டையில் ஏழாவது படிக்கும் சிறுமி ஒருவர் உயிரிழந்திருக்காங்க. கஜா புயலால் இதுவரை நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அரசு தகவல் தெரிவிச்சிருக்கு. அதில் பட்டுக்கோட்டையை சேர்ந்த மாணவி ஒருவரின் இறப்பு அங்குள்ள பகுதியினர் அனைவரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. ஏழாம் வகுப்பு படித்து வரும் அந்த மாணவி சமீபத்தில் பூ பெய்தியதால் அவருக்கான சடங்குகளை செய்த பெற்றோர் பழங்கால வழக்கப்படி அந்த பெண்ணை தனியாக தங்கள் தென்னந்தோப்பில் உள்ள ஒரு குடிசையில் தங்க வச்சிருக்காங்க. அன்றிரவு கஜா புயல் கரையை கடக்கும் போது வீசிய சூறைக்காற்றால் சுற்றியிருந்த தென்னை மரங்கள் சாய்ந்து சிறுமி தங்கியிருந்த குடிசை மீது விழுந்திருக்கு. மறுநாள் காலையில்தான் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அந்த குடிசைக்கு சென்று பார்த்து அந்த சிறுமியை மீட்டிருக்காங்க. ஆனால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பே அந்த மாணவி உயிரிழந்திருக்காங்க. பழங்காலத்தில் கடைபிடிக்கப்பட்டு வந்த முட்டாள்தனமான சடங்குகளை கண்மூடித்தனமாக பின்பற்றியதால் தற்போது தங்கள் ஆசை மகளை இழந்து பெற்றோர் சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. இந்த சோக சம்பவத்தால் அந்த ஊரே தற்போது வேதனையில் ஆழ்ந்திருக்கு.